கரெக்டா நம்ம ஏரியால கண்டுபிடிச்சு வந்துட்டான் பாண்டி. அதுக்காக இவனுக்கெல்லாம் பயந்தேனா வீடு போய் சேர முடியாதா? ஓப்பனிங்ல எவ்வளவு கம்பீரமா இருந்தையோ அதே கம்பீரத்தை யாரோ எவரோ மாதிரி மைண்ட் பண்ணு.
ரெண்டாயிரத்தி எட்டில் பிரபாகரனை பார்க்குற வரைக்கும் இது அவனுக்கு அறிவு இல்லையா?
என் தலைவனை ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரியில் நான் சந்திக்கிற வரை நானும் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்தில் ஒருத்தனா தான் இருந்தேன். சந்திச்ச பிறகுதான் தமிழன்னா யாரு, தமிழ் தேசியம்னா என்ன, தமிழனுக்கு தேவையான அரசியல்னா என்ன அப்படின்னு வந்த பிறகுதான் இது இந்த அரசியலை கட்டமைக்க.
Flashback.
இதைத்தான் என் அண்ணன், என் தலைவன் என் இடத்திலே சொன்னார். பெரியாரின் சிந்தனைகளை படித்து வளர்ந்த பிள்ளைகள், பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகனின் பேச்சை கேட்டு எழுத்தை படித்து வளர்ந்த பிள்ளைகள், தூர தேசத்திலே வாழ்ந்த நாங்கள் போராளிகளாக மாறி நிற்கிறோம். periyar என்ற பெருமகனின் நிழலிலே நிழலிலே வளர்ந்தவர்கள், அவர் அடிச்சுவடிலே பாதை எடுத்து பயணித்தவர்கள், பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகனின் தம்பிகள், தளபதிகள்.
ஒரு சாணு வயிற்றுக்குத்தான் எல்லாத்தையும் விற்கிறேன், நான் எல்லாத்தையும் விற்கிறேன். இப்ப இங்க நிக்கிறேன், என் கதையை முடிக்கிறேன்.
சரி, பிரபாகரனை பார்த்து என்னடா சொன்னார்னு கேட்டா, மான் கறி சாப்பிட்றியா முயல் கறி சாப்பிட்றியான்னு கேட்டேன். ஏன்டா பிரபாகரன் சமையல்காரனா? அட மானங்கட்டன், அவன் ஒரு மாவீரன்டா, எச்ச சோறு, அவன் ஒரு மாவீரன். அது இல்லாமல் பொய் சொல்றாங்க. பிரபாகரனோடு அமர்ந்து பேசி கொண்டிருந்தானா, திடீர்னு இராணுவம் சுற்றி வளைச்சிருச்சான். இராணுவம் சுற்றி தட தட தடன்னு சுடுதான். அப்போ பார்த்து ஒருத்தன் விடுதலை புலி இவர்கிட்ட கேட்குறானா, சார் ஒரு செல்பி.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
மாலை கையில் கடிச்ச போன தொண்டை கடிச்சிடும் உன்னை. யாருகிட்ட போய் சொல்ற? துப்பாக்கி சுடுறாங்களாமா, ஓய் ஒளிய மாட்டோமா? இப்படி போய் சொன்னா எப்படிமா வருது?
இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள பத்து முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
இன்னொன்னு சொல்றான், அவன் உட்காந்துருந்தானா கராத்தே மாஸ்டர் போட்டி நடக்கிறதுல இவனை தூக்கி உள்ளே போட்டாங்களாம். இங்கேயும் அங்கேயும் ஓடினா நான் பார்க்குறோம்லாம் பயந்து ஓடுறேன்னு சொன்னாங்க. நான் ஓடலை, அவன்லாம் டயர்டாகட்டும்னு இருந்தேன். விட்டான் ஒரே குத்து, பிளாக் பெல்ட் எல்லா பெல்ட்டும் கீழே விழுந்துட்டான். நீ வா ஏன்
என்ன கொடுமை சார்.
கோட்டை எடுத்து அமிச்சிட்டாரா?
டேய், பிளாக் பெல்ட் இருக்கிறானோ பச்சை பெல்ட் இருக்கிறானோ இல்லையோ, மீனவன் எங்கெல்லாம் இருக்கிறானோ கபடி பிளேயரும் பாக்ஸிங்கும் அங்கே இருப்பான். இங்கே நாகப்பட்டினத்துக்கு வா, இந்த படகுல போய் மீன் பிடிக்கிற ஒரு மீனவனை உங்கள்கிட்ட விடுறேன். மவனை நாலு குத்து வாங்கி நீ உயிரோடு இருந்துட்டினா நீ சீமான் ஒத்துக்கிறேன், செத்து போயிட்டா அதோட கட்சி கழிச்சிட்டு ஓடிடணும்.
கண்ணாடி பார்க்கையில அங்க முன்னாடி உன் மோகந்தான்.
நான் என்ன சொல்றேன், நீ உன் தலைவன் பிரபாகரன், நீ பேசுறது இலங்கைக்காக, அங்கே போய் கட்சி ஆரம்பிச்சுக்கோ.
சும்மா
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
மூஞ்சில கால் கிலோ கம்பீரமாவது வேணாம், கரண்ட் ஆஃப் ஆன மாதிரி இருட்டு மூஞ்சி வச்சுட்டு எதுக்கு இந்த வேஷம்?
periyar குறித்து சீமான் அநாகரிகமாக பேசியது தொடர்பாக திமுக தொடர்ந்து கண்டனத்தை தெரிவித்து வரக்கூடிய சூழலில் அதிமுக மற்றும் தவெக எதுவும் தெரிவிக்காத தெரிவிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது.
உன் வாய மல்லக்க போட்டு உலக்கையில நெல்லு குத்தல, எங்க உலக்க
எது வாயில நெல்லு குத்த போறியா?
இந்த இரண்டு கட்சிகளுமே தந்தை பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
வாயை கொடுத்து மாட்டேனே, என்ன செய்யறது?
அதிமுகவினுடைய கொள்கை தலைவர்கள் சிலர் இருந்தாலும் அதில் முதன்மையானவராக தந்தை periyar இருக்கின்றார்.
இருங்கடா, ஏண்டா உயிரை வாங்குறீங்க?
நடிகர் விஜயினுடைய தமிழக வெற்றி கழகமும் தங்களுடைய கொள்கை தலைவர்களாக ஐந்து பேரை அறிவித்திருந்தாலும் கூட பிரதான தலைவராக தந்தை பெரியாரை பார்ப்பதாக அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இவ்வாறு இருக்கும்போது அவர்கள் கட்சியினுடைய ஒரு பிரதான கொள்கை தலைவரை விமர்சிக்கக்கூடிய வகையில் அவர் சொல்லாத ஒரு கருத்தை சொல்லியதாக கூறப்படும் நிலையில் அந்த கருத்து குறித்து சீமான் அவர்களுடைய பேச்சு குறித்து தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்யாதது ஏன் என சமூக வலைதளங்களில் பலரும் கேள்வி எழுப்புகிறார்கள்.
என் அனுபவத்துல பழங்கன்னு கொட்டை போட்ட எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கேன். ஆனா அந்த இருக்கானே இவன் பழத்தோட கொட்டையும் செத்து முழுங்குற எமகாதக பையன். தயவு செஞ்சு இவனை எப்படியாவது நாடு கடத்திருங்கய்யா, இல்ல உங்க சமஸ்தானத்தையே அழிச்சிருவேன். இது நான் கும்புற சாமி மேல சத்தியம்.
சீமான கம்பேர் பண்ணும்போது இவ்வளவு வக்கரம் periyar மேல உனக்கு எப்படி வந்துச்சு? ஏன் வரணும்? அம்புதான் இவன், அதனால அது வேகமா தான் செயல்படும்.
உன் வாழ்க்கையில இந்த சந்தோஷம் எத்தனை நாளைக்கு நீடிக்குது நான் பாக்குறேன்டி.
இவன் மனிதனா இருந்தால் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. இவன் முழுக்க முழுக்க சங்கியாவே முழுச்சங்கியா மாறுறதுனாலதான் periyar மேல இவ்வளவு அவதூறு வந்து.
சூட்சமத்தை கண்டு விட்டாளே.
இதே அவதூற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு காலகட்டங்கள துக்ளக்கில் எழுதின சோ பகிரங்கமா மன்னிப்பு கேட்டானா இல்லையா?
இந்த பாரு, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். டீசெண்டா முடிச்சுக்க.
எப்படி?
உயிர் மேல ஆசை இருந்தா கால்ல வந்து மன்னிப்பு கேட்டு கண் இமைக்கிறதுக்குள்ள ஓடி.
என்னது?
என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ?
இன்னைக்கு அதே அவதூற இன்னைக்கு சீமான் செய்யறான். இதை ஒத்துக்க முடியாதுங்க. தமிழ் சமூகம் இதை ஒத்துக்கவே கூடாது.
தம்பி சுருடா
இரியா, எல்லாம் ஒரு ரீசனோட தான் போய்கிட்டு இருக்கேன்.
என்னடா பெரிய ரீசன்?
தந்தை periyar குறித்து நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து பெண்ணியம் குறித்து பேசியதா ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இந்த கருத்து எப்படி?
அட அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் நாயன் நாயன் தாண்டா, நாயன் தாண்டா எப்பவுமே ஜெயிக்கும்.
தந்தை பெரியாரை விட அதிகமாக பெண்ணியம் பற்றியும் பெண்கள் உரிமைகளை பற்றியும் பேசிய ஒரு தலைவரை, ஒரு மனிதரை, ஒரு சிந்தனையாளரை நீங்கள் பார்க்க முடியாது.
பின்றல்ல.
பெண் ஏன் அடிமையானாள் என்பதை பெண்ணியத்தின் கருத்துக்களின் உச்சத்திலே தொட்டவர் தந்தை periyar அவர்கள். அதனால தந்தை பெரியாரை விமர்சிச்சாதான் தொலைந்து போய் கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய அரசியல் முகவரிக்கு தொலைக்காட்சிகள் வந்து அவங்க முன்னாடி கொண்டு போய் மைக்க நீட்டுவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு விலாசங்களை தேடி பொறுக்கி எடுப்பதற்காகத்தான் வந்து இவங்கெல்லாம் வந்து தந்தை பெரியாரை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்.
சொத்தை விட்டு கொடுத்தாலும் கெத்த விட்டு கொடுக்க கூடாது அப்படி திட்டி இருக்காங்க. எப்படி பொறுத்துக்கிட்டு இருக்கீங்க?
பிரபலம் ஆகணும்னா எல்லா ப்ராப்ளத்தையும் சந்திச்சு தான் ஆகணும்.
அவர் எந்த சூழலிலே எந்த இடத்திலே எதை சொல்லி இருக்கிறார், எதை புரிய வைப்பதற்கு அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறதுக்கு கூட வந்து தகுதி இல்லாத சில பேர் தந்தை பெரியாரை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்.
இவனுக்கு உண்மையிலே அறிவில்லையா இல்ல அறிவில்லாதவ மாதிரி நடிக்கிறானே தெரியல. என்னாச்சு?
சப்போர்ட்டா யார் வராருன்னு பார்த்த உடனே நமக்கு வந்து யாரோட பி டீம், யாருக்காக அவங்க இத்தனை வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, யாரை முன்னிறுத்துவதற்காக அப்படிங்கறது நமக்கு தெல்ல தெளிவா புரிஞ்சிருச்சு.
நான் சாயந்தரம் பேசுறேங்கண்ணா. periyar எங்க சொன்னாரு, எந்த புத்தகத்துல சொன்னாரு, அதற்கான எவிடன்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன். சீமான் நான் சப்போர்ட் பண்ணி எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன்.
ஆடு அதுவே அருவால வாயில கவிட்டு வந்து என்ன வெட்டு வெட்டுன்னு குனியுதேடா.
நான் சாயந்தரம் பேசுறேங்கண்ணா. periyar எங்க சொன்னாரு, எந்த புத்தகத்துல சொன்னாரு, அதற்கான எவிடன்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன். சீமான் நான் சப்போர்ட் பண்ணி எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன்.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
திரு சீமான் அவர்களே, உங்களுக்கு என்னவெல்லாம் பெரியாரை பற்றின சந்தேகம் இருக்கிறதோ அதை எடுத்துக்கொண்டு வாருங்கள்.
உண்மையான மனநோயாளியே சீமான் தான். என்ன அந்த ஆள் பேசுறதெல்லாம் பிதற்றல்.
தமிழரும் தான் திராவிடம், தமிழம் திரமிழம் திரவிடம் திராவிடம் திராவிடம்னு வந்துருச்சு.
மேதகு பிரபாகரனை பத்தி உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை எடுத்துட்டு வாங்க. நீங்க எவ்வளவு தூரம் விடுதலை புலிகளுக்கு எதிராக இருந்திருக்கு என்பதை நான் அம்பலப்படுத்துகின்றேன்.
அம்மா, என் பெத்த தாயை ஓவர் டேக் பண்ணிட்டீங்கம்மா, ஓவர் டேக் பண்ணிட்டீங்க. அள்ளி அள்ளி இறக்கிறீங்களே, இதுக்கு பூரா அந்த கையால என்ன கைமாறு பண்ண போறேன்னு தெரியலையம்மா.
ஈழ விடுதலை போராட்டத்தில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக சிங்களத்திற்கு ஆதரவாக நீங்கள் செய்த ஒவ்வொரு நகர்வையும் ஆதாரப்பூர்வமாக மே பதினாலு இயக்கம் வெளிப்படுத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறான்.
சீமான் வெளிப்படையா வரட்டும், ஒரு பொது மேடைக்கு வரட்டும். சத்தியம் தொலைக்காட்சி ஒரு மேடை அமைங்க. வெளிப்படையாக நான் சவால் விடுகின்றேன். திரு சீமான் இந்த பதினைந்து ஆண்டுகளில் சிங்களவர்களுக்கு ஆதரவாக, ராஜபக்சேக்கு ஆதரவாக, விடுதலை புலிகளுக்கு எதிராக, ஈழத்திற்கு எதிராக, தமிழர்களுக்கு எதிராக நடந்து கொண்ட அத்தனை அரசியலையும் நாங்கள் பட்டியல் போட்டு தேதி வாரியாக, நாள் வாரியாக, வருட வாரியாக, மாத வாரியாக, நான் சம்பவம் நடந்த இடங்கள் வழியாக வரியாக நாங்கள் சொல்லுவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
எவனாச்சும் எதிர்த்து கேள்வி கேட்கிறீங்களா ஐயா? அகராதி பிடிச்ச பயவுலாம் வந்து நிக்கிறாங்களே, ஒண்ணு பேசப்படாதாடா.
துணிச்சல் இருந்தால், நேர்மை இருந்தால் சீமான் இது குறித்து பொது மேடையில பேசுவதற்கு வரட்டும். நாங்கள் அம்பலப்பட தயாரா இருக்கின்றோம்.
ஆஹா, கூட்டத்தை பூரா திருப்பி விட்டானே. ஐயா ஐயா.
என்ன சொல்றேன், நீங்க உங்களுடைய வழிகாட்டி தலைவர் எல்லாமா நினைக்கக்கூடிய பிரபாகரன் வந்து பெரியாரை பத்தி என்ன நிலைப்பாடு வச்சிருந்தாரு, என்ன விதமான மதிப்பீடு வச்சிருந்தாரு?
இதைத்தான் என் அண்ணன் என் தலைவன் என் இடத்திலே சொன்னார். பெரியாரின் சிந்தனைகளை படித்து வளர்ந்த பிள்ளைகள், பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகனின் பேச்சை கேட்டு எழுத்தை படித்து வளர்ந்த பிள்ளைகள், தூர தேசத்திலே வாழ்ந்த நாங்கள் போராளிகளாக மாறி நிற்கிறோம். பெரியார் என்ற பெருமகனின் நிழலிலே நிழலிலே வளர்ந்தவர்கள், அவர் அடிச்சுவடிலே பாதை எடுத்து பயணித்தவர்கள். பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகனின் தம்பிகள், தளபதிகள்.
சரி, அப்ப பிரபாகரன் வாசிக்காம தான் ஆதரவு நிலைப்பாடு.
It's the motherfucking Eagle Double G.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.